Padma Bhushan doctor captain Vijayakanth அவர்கள் மறைவின் ஓராண்டு நிறைவை ஒட்டி தேமுதிகவினர் நினைவஞ்சலி. நடிகரும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவன தலைவரான பத்மபூஷன் டாக்டர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் 2023ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி உடல் நல குறைவால் காலமானார். உயிரிழந்த கேப்டன் அவர்களின் ஓராண்டு நிறைவை முன்னிட்டு Mayiladuthurai மாவட்டம் சீர்காழியை அடுத்த திருமுல்லைவாசல் கிராமத்தில் கொள்ளிடம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் நவ்பர் தலைமையில் கேப்டன் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து திருமுல்லைவாசல் ஆரம்ப சுகாதார நிலையம் அருகே அமைக்கப்பட்டிருந்த கேப்டன் அவர்களது திருவுருவ பதாகைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். மேலும் இந்த நிகழ்வில் ஒன்றிய துணை செயலாளர் மணிமாறன் செல்வம், மாவட்ட பிரதிநிதி ஹமீத் ராதா, நல்லூர் நிர்வாகி செல்வமூர்த்தி, கிளைக்கழக செயலாளர் ஐயா பிள்ளை மற்றும் APJ Abdul Kalam இளையோர் விழிப்புணர்வு மையம், திருமுல்லைவாசல் பேருந்து நிலைய ஆட்டோ ஓட்டுநர் சங்கம், மருத்துவமனை ஆட்டோ ஓட்டுநர் மற்றும் உரிமையாளர்கள் சங்கம், அறிஞர் அண்ணா ஆட்டோ ஓட்டுநர் சங்கம் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.